அதிமுக உடையாது என்றும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதல்வர் பன்னீர்செல்வம் வெற்றி பெறுவார் என்றும் அமைச்சர் பாண்டியராஜன் கூறியுள்ளார்.
நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம்
சார், நீங்க வந்த நிலையில மற்ற யார் யாரெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் வருவதாக தொடர் செய்தி சொல்லப்படுது.
135 பேர் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன், அமைச்சர்கள் உட்பட. அந்த 135ல் அனைவரும் இருக்காங்க. நான் எல்லார் பேரையும் சொல்றது சாத்தியமில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அதிமுக எம்எல்ஏவும் உணரும் ஒரே விஷயம், கட்சி ஒன்றா இருக்கணும், கட்சி ஒரு குடைக்கு கீழ் இயங்கணும், இரட்டை இலை நமக்கு இருக்கணும். இது எல்லாம் இருக்கணுன்றதுக்கு ஒரு நல்ல தலைமை, எந்த தலைமையால் வெளியே போய் இன்னைக்கு ஓட்டு கேட்டால் நம்ம அவர் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமோ, எந்த தலைவரை பேரை சொன்னால் அந்த தலைவரின் பெயருக்கு பின்னால் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசியும் உன்னதமாக துலங்கி நிற்கும் என்பதை அனைவரும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய
எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் கட்சி இரண்டாக உடைந்தது. தற்போது அது போன்ற சூழல் இருக்கிறதா, அல்லது வந்து என்ன மாதிரி சூழலை தவிர்க்க என்னென்ன விஷயங்கள் மேற்கொண்டிருக்கீங்க?
அந்த நிலை வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய இரத்த நாளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதனால அதே உணர்வு ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன். அதனால யாரும் அதை வந்து மாறி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை வரும் பொழுது கண்டிப்பாக இரு பிளவுகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடக்காதுன்னு நான் நம்புறேன்.
சார், ஒரு வார அரசியல் குழப்பத்திற்கு எப்படி தீர்வு காணும் சார்? ஒரு வார அரசியல் குழப்பத்துக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை தீர்வு கிடைக்கும் நினைக்கிறீங்களா? ஆளுநர் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்க? அப்படி வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் என்ன மாதிரி விஷயங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியே பார்க்குற இந்த எழுச்சி, இளைஞர்களுடைய எழுச்சி, பெண்களுடைய எழுச்சி, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய எழுச்சி, நிர்வாகிகளின் எழுச்சின்றது இருமுறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்க்கப்பட்டிருக்கிறது. முதல் முறை புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கிய பொழுது, நான் ரொம்ப சின்ன பிள்ளை அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஸ்பிரிட் இருந்தது. அதே போல் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரட்டை இலையை மீட்டெடுத்த பொழுது அந்த 91 எலெக்ஷனுக்கு முன்னால மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. அதே போன்ற எழுச்சி இன்று நீங்கள் பார்க்குறீங்க வெளியே வந்து. இந்த எழுச்சியை நம்பித்தான் நான் இங்கே நிற்கிறேன். இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணமே வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமைக்கு அந்த ஒரு கரிஸ்மா, அந்த ஒரு கவர்ச்சி இன்று உருவாகி இருக்கிறது. இந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன், கண்டிப்பா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல 100 ஆண்டுகள் கடந்தும் தமிழகத்தின் முதன்மை நிலையில இருக்கும்னு சொன்னாங்க. அது நிகழும் என்பது உறுதி.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார், காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் அந்த ஆதரவை ஏற்கக்கூடிய சூழல் இருக்கா?
நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி 135 பேரும் வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கும் பொழுது இந்த கேள்வி எழவே வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் it's a redundant question. Okay, அது வந்து தேவையற்ற ஒரு கேள்வின்னு நினைக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆன்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆன்மா இன்னொரு முறை இந்த இயக்கத்தை பிளவுபட விடாதுன்னு நான் நம்புறேன்.
சார், இறுதியாக ஒரே கேள்வி சார், தங்க வைக்கப்பட்டிருக்காங்களா இல்ல சிறை வைக்கப்பட்டிருக்காங்களா? நீங்களும் அங்க இருந்தீங்க, என்ன?
மனத்தடைகளை உடைத்தெறிந்து அனைத்து எம்எல்ஏக்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவு தருவாங்கன்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை வெகு விரைவில் பலிக்கும் என்று நான் நினைக்கிறேன்.